அனைவருக்கும் வணக்கம். நான் doctor MS. Ushanandhini, Siddha physician, Lotus Women Care Hospital, PCOS Speciality Centre, India's first exclusive Siddha hospital only for women, Saibaba Colony, Coimbatore, KK Nagar, Chennai. இனியவை என்ற நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டு வரங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது ஜீரண மண்டல பிரச்சனையை, வயிற்று உபாதைகளை அதிகரிக்கக்கூடிய உணவுகள்லாம் என்ன, சரி செய்யக்கூடிய உணவுகள்லாம் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஏன் இதை பத்தி சொல்றேன்னா, ஏன்னா அடிக்கடி நிறைய பேத்துக்கு வந்து இந்த கேஸ் ட்ரபிள், கேஸ்ட்ரைட்டிஸ் அப்படிங்கிற பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு. நான் ஒண்ணுமே சாப்பிடல டாக்டர், ஆனா எனக்கு கேஸ் ட்ரபிளா இருக்கு. நான் ஒண்ணுமே சாப்பிடல, ஆனா எனக்கு வயிறு வலிக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய பேர் நம்ம சொல்லி கேள்விப்படுறோம். ஸோ நம்ம மருந்துகளை ஒரு பக்கம் ஆன்டாசிட் ஜெல்லு, ஆன்டாசிட் மாத்திரை, அதுக்கான வீட்டு வைத்தியம் எல்லாமே பண்றோம். ஆனா அந்த மாதிரி பண்ணும் பொழுது அதை மேலும் அதிகரிக்காம இருக்கக்கூடிய உணவு முறைகள்லாம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ எந்த உணவெல்லாம் பிரச்சனையை, வயிறு பிரச்சனையை அதிகரிக்கும், எந்த உணவெல்லாம் அதை சரி பண்ணும், குறைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம உணவு முறை சரியா இருந்தது அப்படின்னு சொன்னா திரும்ப திரும்ப இந்த பிரச்சனை வராம நம்மளால தடுக்க முடியும். ஸோ கேஸ்ட்ரைட்டிஸ் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வயிற்றினுடைய உள்புற சுவர்ல ஏற்படக்கூடிய தடிமன் தான். ஸோ இது வந்து நம்ம உணவு மண்டலம் ஃபுல்லாவே, நம்ம டைஜஸ்டிவ் ட்ராக்ட் ஃபுல்லாவே இந்த மாதிரி வீக்கங்கள், இன்ஃப்ளமேஷன் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து மலச்சிக்கல் இருக்கும், மலம் வந்து கருப்பாக இருக்கும், அடிக்கடி வாமிட்டிங் சென்சேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும், வாமிட் கூட சில பேர் எடுப்போம். அதே மாதிரி வயிற்று உப்பிசம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, பசியின்மை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, சாப்பிட்ட உணவு சரியா செரிமானம் ஆகாம அஜீரணம் மாதிரி வாயு தொந்தரவு மாதிரி ஏப்ப ஏப்பமா அடிக்கடி வந்துகிட்டே இருக்கு, நெஞ்சு கரிக்குது, நெஞ்சு எரிச்சல் அதிகமா இருக்குது, உணவு எது கழிக்குது, இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் நம்ம சொல்வோம். மைக்ரைன் ஹெட்டேக்கு கூட சில பேருக்கு வரும். ஸோ இது எல்லாமே நமக்கு வயிற்று உபாதைகள், அஜீரண கோளாறு அதிகமாக இருக்கு அப்படிங்கிறதுக்கான சிம்டம். ஸோ அதிகரிக்கக்கூடிய உணவுகள்னா என்னெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டா தானே அந்த ஃபுட்ஸை நம்ம அவாய்ட் பண்ண முடியும். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த பச்சை வெங்காயம் சாப்பிடுவாங்க. ஆல்ரெடி உங்களுக்கு இந்த மாதிரி வயிற்று உபாதைகள் இருக்குது, அஜீரண கோளாறு இருக்குது அப்படின்னு சொன்னால் குறிப்பாக பெரிய வெங்காயம், பச்சை வெங்காயம் நிறைய சாப்பிட்றத தவிர்த்துடுங்க, முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், பூண்டு ஒரு ஆரோக்கியமான ஒரு உணவு தான். ஆனால் ஆல்ரெடி உங்களுக்கு இந்த மாதிரி கேஸ்ட்ரைட்டிஸ் கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்னா அந்த பூண்டை வந்து சரியான பக்குவப்படாமல் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா இந்த பிரச்சனை அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதே மாதிரி தக்காளி நீங்கள் நிறையா சேர்த்துக்கிறீங்க, ஆல்ரெடி உங்களுக்கு கேஸ்ட்ரைட்டிஸ் இருக்குது, ஆனால் தக்காளி நிறையா சேர்த்துக்கிறீங்கன்னா அது இன்னும் அசிடிட்டியை இன்க்ரீஸ் பண்ணும். அதுவே உங்களுக்கு இன்னும் பிரச்சனையை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ வரமிளகாய் நிறைய சேர்த்திக்கிறது அதுவுமே இந்த கேஸ்ட்ரிக் கம்ப்ளைண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணும். காய்கறிகளில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ப்ரக்கோலி, காலிஃப்ளவர், இந்த மாதிரியான முட்டைக்கோஸ், ஸோ இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த கேஸ்ட்ரிக் கம்ப்ளைண்ட்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணக்கூடியதாக இருக்கும். இப்போ நம்ம சமைக்கக்கூடிய முறையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா சமைத்த உணவு அப்படிங்கிறதே வந்து ஸ்லோவாக சமைச்சாங்க. அதுவே வந்து வயிற்று புண்களுக்கும் வயிற்று உபாதைகளுக்கும் அஜீரண கோளாறுக்கும் மருந்தாக அமைஞ்சது. இன்னைக்கு நம்ம ஃபாஸ்ட் குக்கிங் அப்படிங்கிற பேர்ல அதுல இருக்கக்கூடிய ஒரு சத்துமே ரீடைன் பண்ணாம சமைக்கும் பொழுது உணவுல இருக்க சத்தெல்லாம் கெட்டு போகும் பொழுது நமக்கு வயிற்று உபாதைகள் அதிகமாகுது. அதே மாதிரி மண் சட்டியில சமைச்சு சாப்பிட்டாங்க. கீரைகள் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாக சாப்பிடும் பொழுது கீரைகள்ல வந்து கேஸ்ட்ரைட்டிஸ் கம்ப்ளைண்ட் வரும். என்ன ரீசனா அதுல இருக்கக்கூடிய ஆக்சலேட்ஸ் வந்து இந்த கேஸ்ட்ரிக் ட்ரபிளை இன்க்ரீஸ் பண்ணும். குறிப்பாக வெறும் வயிற்றுல ஏற்கனவே கேஸ்ட்ரிக் ட்ரபிள் இருக்கு அப்படிங்கிறவங்க சாப்பிடும் பொழுது கீரைகளில் இருக்கக்கூடிய ஆக்சலேட்ஸ் வந்து கேஸ்ட்ரைட்டிஸை இன்க்ரீஸ் பண்ணும். ஆனால் அதே கீரையை நீங்கள் சின்ன வெங்காயம், பூண்டு, கீரை, பருப்பு எல்லாம் சேர்த்து ஒரு மண் சட்டியில சமைச்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து உங்களுடைய கேஸ்ட்ரிக் கம்ப்ளைண்ட்டுக்கு மருந்தாக அமையுது. ஸோ சமைக்கும் விதம் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நல்லா பொரிச்சு, எண்ணெயில் பொரிச்சு, நிறைய எண்ணெய் விட்டு தாளிச்சு அந்த மாதிரி இல்லாமல் ஒரு கொஞ்சமாக எண்ணெய் போட்டு தாளிச்சு, இல்லைன்னா ஷாலோ ஃப்ரை மாதிரி, இல்லைன்னா ஆவியில் வேக வச்ச மாதிரி, இல்லை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்ச மாதிரி, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் எடுத்துக்கோங்க. கேஸ்ட்ரிக் கம்ப்ளைண்ட் ரிப்பீட்டடாக ஃபார்ம் ஆகுறவங்க எண்ணெயும் கம்மியாக எடுத்துக்கணும், உப்பையும் கம்மியாக எடுத்துக்கணும், காரத்தையும் கம்மியாக எடுத்துக்கணும். இந்த மூன்று விஷயங்களையும் நீங்கள் கம்மி பண்ணீங்கனாலே உங்கள் கேஸ்ட்ரிக் ட்ரபிள் வந்து குறைஞ்சிரும். ஸோ எண்ணெய் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக ஆவியில் வேக வச்ச பதார்த்தங்களையோ, இல்லை தண்ணியில் வேக வச்சு கொதிக்க வச்ச பதார்த்தங்களையோ, இல்லைன்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நான் சொன்ன மாதிரி லைட்டாக எண்ணெய் விட்டு தாளித்து சாப்பிட்ற மாதிரி இந்த மாதிரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய கேஸ்ட்ரிக் கம்ப்ளைண்ட்க்கு ஒரு சொல்யூஷனாக இருக்கும். சில உணவுகள் இந்த பிரச்சனையை குறைக்கக்கூடியதாக இருக்கு. ஸோ வெண்பூசணிக்காய் அடிக்கடி சேர்த்துக்கிறது வயிற்று புண்களை ஆற்றும், அசிடிட்டியை குறைக்கும். வெள்ளரிக்காய் அடிக்கடி சேர்த்துக்கிறது அசிடிட்டியை குறைக்கும், வயிற்று புண்களை ஆற்றும், வயிற்றினுடைய உள்புற சுவர் தடிமனை குறைக்கும்.
ஆலோவேரா இருக்கு இல்லையா, சோற்று கற்றாழையினுடைய மடல்களை ரெண்டாக பிளந்து அது உள்ள இருக்கக்கூடிய சதைப்பற்றை மட்டுமே எடுத்து அது ஒரு 30 கிராம் அளவு எடுத்துக்கிட்டு அது கூட வந்து ஒரு 2 ஸ்பூன் கருப்பட்டி பொடியை வந்து நல்லா சேர்த்து பெரட்டி காலையில வெறும் வயிற்றில் எடுத்துட்டு வந்தீங்கனாலும் இந்த கேஸ்ட்ரிக் சிம்டம் நல்லா குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி வந்து ஆலோவேரா வந்து வயிற்று புண்களை ஆற்றக்கூடிய தன்மை உடையதாக இருக்கு. கருப்பட்டியில நிறைய கால்சியம், பொட்டாசியம், அயன் சத்து இருக்கிறதுனால அதுவுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா குடல் நுண்ணுயிர்களுக்கு சிறந்த மருந்தாக செயல்படுது. ஸோ வயிற்று புண்களை, இன்ஃப்ளமேஷனை குறைக்கிறதுக்கு கருப்பட்டியும் ஆலோவேராவும் காலையில எம்டி ஸ்டொமக்ல எடுத்துக்கிறது ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். அடுத்து பார்த்தோம்னா மோர், தயிர் எடுக்கக்கூடாது. ஆனால் மோர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வயிற்று புண்களை ஆற்றக்கூடியதாக, கேஸ்ட்ரிக் கம்ப்ளைண்ட்டை குறைக்கக்கூடியதாக, வயிற்று உபாதைகளை குறைக்கக்கூடியதாக இருக்கு. சுண்டைக்காயுடைய வற்றல் தொடர்ச்சியாக நம்ம சொல்லிட்டே வரோம். ஸோ மத்தியானம் மோர் சாதத்தோட ஒரு சுண்டை வற்றல் சேர்த்து நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய கேஸ்ட்ரிக் கம்ப்ளைண்ட் வந்து நிவர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ கேஸ்ட்ரைட்டிஸ் அப்படிங்கிறதுக்காக நிறைய ஆன்டாசிட் ஜெல்லை நோக்கி போகிறத காட்டிலும் அதை அதிகரிக்கக்கூடிய உணவுகள் பச்சை வெங்காயம், பூண்டு, வரமிளகாய், கீரைகள், காலிஃப்ளவர், முட்டைக்கோஸ், ப்ரக்கோலி இதெல்லாம் தவிர்த்துடுங்க. சரி செய்யக்கூடிய உணவாக விளங்கக்கூடிய வெள்ளரிக்காய், வெண்பூசணி, ஆலோவேரா, கருப்பட்டி, சுண்டைக்காய், மோர் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக உங்க வயிற்று உபாதைகள், ஜீரண கோளாறுகளுக்கு ஒரு தீர்வாக அமையும்.
அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். சாப்பிட்ட உடனே எனக்கு வந்து டாய்லெட் போகணும் போல ஒரு உணர்வு இருக்கும். அதே மாதிரி வந்து ஏதாவது டீ குடிச்சேன்னா எனக்கு வந்து உடனே டாய்லெட் போகணுங்கிற ஒரு உணர்வு இருக்குது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம், அதாவது ஐபிஎஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இதை சரி செய்யறதுக்கு என்ன வகையான உணவுகள் வந்து எடுத்துக்கலாம்? ஏல அரிசி, அதாவது ஏலக்காய்க்கு உள்ளே இருக்கக்கூடிய அரிசியை அதை வந்து எப்படி நம்ம பயன்படுத்தி இந்த ஐபிஎஸ்ஸை வந்து நம்ம குறைக்கலாம், அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். நிறைய பேருக்கு இந்த ஒரு பிரச்சனை வந்திருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ்லேருந்தே இந்த பிரச்சனை இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ காலையில் எழுந்த உடனே எனக்கு வந்து டாய்லெட் போகாது, இல்லை வந்து சில பேருக்கு காலையில் எழுந்த உடனே டாய்லெட் போகிறோம், அதுக்கப்புறமா டீ குடித்த உடனே நான் வந்து ஒரு முறை டாய்லெட் போவேன். அதே மாதிரி காலை உணவு எடுத்த பிறகு நான் ஒரு 2 வாட்டியாவது வந்து நான் வந்து டாய்லெட் போவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள், எப்பெல்லாம் ஒரு முக்கியமான வேலையை நான் வந்து பண்ண போகிறேன், ஏதாவது ஒரு இன்டர்வியூக்கு போகிறோம் அப்படின்னா அந்த மாதிரி சமயங்கள் எல்லாமே வந்து எனக்கு அடிவயிற்றில் ஒரு அசௌகரியம் வந்து இருக்கும். ஒரு டாய்லெட் போயிட்டு வந்தால் தான் எனக்கு கம்ஃபர்டபுளாகவே இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க ஐபிஎஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், அதாவது இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம். இது வந்து ஒரு சைக்கோசோமேட்டிக் டிசார்டர், அதாவது மனதுனால உடலில் உண்டாகக்கூடிய ஒரு நோய் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அதனால தான் வந்து இதற்கு ஈவன் நீங்கள் நிறைய சிகிச்சை முறைகள் எடுத்துக்கிட்டாலும் கூட இந்த பிரச்சனைகள் தொடர்ந்து இருக்கிறத வந்து பார்க்கலாம். இதில் நிறைய யங்ஸ்டர்ஸ் தான் வந்து அதிகமான அளவுக்கு பாதிக்கப்படுவாங்க. அதே சமயத்தில் பெண்களுக்கும் இந்த பிரச்சனைகள் வந்து அதிகமாக இருக்கும். எதனாலலாம் இந்த ஐபிஎஸ் வந்து உண்டாகுது? இயல்பாகவே நம்ம கொஞ்சம் ஒரு பயப்படக்கூடிய ஒரு நேச்சரோ இல்லை வந்து மனப்பதட்டம் இருக்கக்கூடிய ஒரு நேச்சர் வந்து ஆன்சைட்டி இருக்கிறது, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அதிகமாக வந்து நம்ம சென்சிட்டிவாக இருக்கிறது, இந்த மாதிரியான நிலை இருந்தது அப்படின்னா உங்களுக்கு ஐபிஎஸ் சம்மந்தமான பிரச்சனைகள் வரலாம். இல்லை ஏதாவது ஒரு சமீபத்தில் ஒரு இன்ஃபெக்ஷன் ஏதாவது வந்து வந்து உங்களுக்கு வந்தது, ஒரு ஃபுட் பாய்சன் வந்தது, இல்லை வந்து ஒரு டைஃபாய்டு மாதிரியான வயிறை வந்து பாதிக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஃபீவர் வந்து வந்தது, இதுக்காக நிறைய மருந்துகள் வந்து நம்ம எடுத்துக்கொள்றது, இதனுடைய ஒரு தொடர்ச்சியாக வந்து உங்களுக்கு இந்த ஐபிஎஸ் தொந்தரவு வந்து வரலாம். பெண்களுக்கு ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து இருக்குது. மெனோபாஸ் டைம்லேயோ இல்லை வந்து பீரியட்ஸ்க்கு முன்னாடி அந்த மாதிரி காலகட்டத்தில் வந்து அவங்களுக்கு இந்த ஐபிஎஸ் தொந்தரவுகள் வந்து வரலாம். ஒரு சிலருக்கு சில உணவுகள் வந்து ஒத்துக்காத ஒரு நிலை இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பால் சம்பந்தமான பொருட்களோ இல்லை வந்து குளூட்டன் சேர்ந்த மைதா மாதிரியான உணவுப் பொருட்களோ இல்லை வந்து எண்ணெயில் பொரிச்ச உணவுகளோ சில வகையான கடல் உணவுகளோ வந்து எடுத்துக்கும் போது அவங்களுக்கு அடிக்கடி வந்து மோஷன் போகக்கூடிய ஒரு நிலை இருக்கும். நாளடைவில் வந்து அவங்க சாதாரணமாக உணவு எடுத்துக்கிட்டாலுமே இந்த பிரச்சனைகள் வந்து அதிகமாக இருந்த பார்க்கலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு உணவுகளில் உண்டாகக்கூடிய அலர்ஜி, அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள். இது மட்டும் இல்லாமல் மன அழுத்தம் வந்து அதிகமாக இருக்கிறது, ஏதாவது ஒரு பயம் வந்து சின்ன வயதில் உண்டாகி அந்த ஒரு நினைவு எப்போவுமே வந்து எனக்கு இருக்கிறது, இல்லை சரியான தூக்கம் வந்து இல்லாமல் இருக்கிறது, இல்லை வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ரொம்ப நேரம் வந்து ஒர்க் பண்ணுறது, இந்த மாதிரியான ஒரு நிலை இருந்தது அப்படின்னா உங்களுக்கு நாளடைவில் இந்த இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் அப்படிங்கிற ஒரு நிலை வந்து இருக்கலாம். ரொம்ப காமனாக பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வயதில் வந்து வீட்டில் அப்பா அம்மா வந்து ரொம்ப கண்டிப்போடு இருந்தாங்க அப்படின்னா அந்த குழந்தைகளுக்கு பய உணர்ச்சி வந்து அடிக்கடி உண்டாகுது. அவங்க நாளடைவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் மாதிரியான பிரச்சனைகள் வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி தொந்தரவுகள் இருக்கிறவங்க நீங்கள் உணவுப் பொருட்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்ல செரிமானத்துக்கு உகந்ததான உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்கணும். ஆவியில் வேக வச்ச உணவுப் பொருட்கள் வந்து எடுத்துக்கணும். ஏன்னா இந்த இரிட்டபிள் பவலில் வந்து ரெண்டு விதமான ஒரு பிரச்சனை இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து டாய்லெட் போயிட்டே இருக்கணும்னு தோணும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அடிக்கடி டாய்லெட் போயிட்டே இருக்கணுங்கிற அந்த நிலை மாறி அதுக்கப்புறம் வந்து மலச்சிக்கலாக வந்து மாறிடும். அதாவது கான்ஸ்டிபேஷன் மாதிரியான பிரச்சனைகளாக இருக்கும். ஒரு சிலருக்கு இது ரெண்டுமே வந்து மாறி மாறி வரக்கூடிய ஒரு நிலையும் வந்து இருக்கலாம். ஸோ அதிகமாக டயரியா போகக்கூடிய ஒரு நிலையில இருந்தீங்க அப்படின்னா உங்கள் உணவுப் பொருட்களை ஆவியில் வேக வச்ச உணவுப் பொருட்களாக வந்து இருக்கணும். பால் சம்பந்தமான உணவுப் பொருட்களை வந்து நம்ம தவிர்க்கிறது நல்லது. அதிகமாக வந்து நம்ம நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை இந்த காலகட்டத்தில் நம்ம வந்து தவிர்க்கிறது நல்லது. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம். அதே மாதிரி மலச்சிக்கல் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து இருக்குது. ஸோ எனக்கு தொடர்ந்து டயரியா இருந்தது, இப்போ வந்து கொஞ்ச நாளாக வந்து மலச்சிக்கல் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து நல்ல நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து இருக்கலாம். இது ரெண்டுமே வந்து மாறி மாறி இருக்குது அப்படின்னா ஸோ அவங்க அதற்கேற்ற மாதிரியான ஒரு உணவு முறை மாற்றம், எப்பெல்லாம் வந்து மலச்சிக்கல் இருக்கோ அப்போ வந்து நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள், எப்பெல்லாம் வந்து அதிகமான டயரியா இருக்கோ அப்போ எளிதாக செரிக்கக்கூடிய ஆவியில் வேக வச்ச உணவுப் பொருட்களும், ஸோ அதே மாதிரி நல்ல பழங்கள், காய்கறிகள் இந்த மாதிரி வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணலாம். அதே மாதிரி இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் இருக்கிறவங்க காலையில் வெறும் வயிற்றுல ஏலக்காய்க்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த அரிசி, அந்த விதைகள், ஸோ அதை வந்து நல்லா வந்து நீங்கள் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நல்லா ஒரு காலிலேருந்து அரை டம்ளர் அளவுக்கு மோர் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மோரோட இதை கலந்து வந்து நீங்கள் காலையில் வெறும் வயிற்றில் வந்து எடுத்துக்கும் பொழுது இந்த ஏலரிசி அப்படிங்கிறது நம்மளுடைய செரிமான சக்தியை இம்ப்ரூவ் பண்ணக்கூடியது, வயிற்றில் தேவையில்லாத வாயுக்களை வந்து வெளிப்படுத்தும். இது வந்து மன அழுத்தத்தையும் வந்து குறைக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். நிறைய இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் இருக்க நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடலோட அசைவு இயக்கங்கள் வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் வந்து மாறுபடும். சில இடங்களில் அதிகப்படியான ஒரு அசைவுகள் இருக்கும், சில இடங்கள்ல வந்து குறைவான ஒரு அசைவுகள் வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் அந்த அசைவுகள் வந்து ஒரு முறையாக இருக்கிறத வந்து இந்த ஏலரிசி வந்து கொடுக்கும். ஸோ அந்த ஏலரிசி வந்து நல்ல ஒரு வாசனையும் கூட இருக்கிறதுனால அவங்களுக்கு மன அழுத்தம் வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இந்த ஏலரிசியை வந்து நீங்கள் மோரோட கலந்து எடுத்துக்கும் பொழுது அந்த மோர் வந்து நல்ல ஒரு ப்ரோபயாட்டிக். அது மட்டும் இல்லாமல் இந்த ஏலரிசி அப்படிங்கிறது ஒரு ப்ரீபயாட்டிக்கும் கூட. ப்ரீபயாட்டிக்னா என்னென்னா நம்ம குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியங்கள் வைரஸோட எண்ணிக்கைக்கு உணவாக வந்து இது இருக்கும். ஸோ அதனால் நல்ல பாக்டீரியங்களோட எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும். ஸோ மோர் அப்படிங்கிறது அது வந்து ப்ரோபயாட்டிக். அதில் இருக்கக்கூடிய லாக்டோபேசிலஸ் வந்து நம்ம குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியங்களை வந்து இன்னும் அதிகப்படுத்துறதுனால இதுவும் வந்து நமக்கு பயனுள்ளதாக வந்து இருக்கும். ஸோ இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் இருக்கிறவங்க உங்களுக்கு எதனால் அது உண்டாச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது நல்லது. மன அழுத்தமாக, உணவு முறைகளை உண்டான மாற்றங்களா, இல்லை சமீபத்திய இன்ஃபெக்ஷன்ஸ் எதனால் வந்தது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் நம்ம கட் பாக்டீரியாஸும் வந்து இம்பேலன்ஸ்டாக இருக்கிறது நல்லது. ஸோ அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க காலையில் வெறும் வயிற்றில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலரிசி ஒரு அரை டம்ளர் மோரோட கலந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த ஐபிஎஸ் பிரச்சனையிலேருந்து நல்ல ஒரு மாற்றத்தை வந்து பார்க்கலாம். கூடுதலாக யோக பயிற்சிகள், தியான பயிற்சிகள், இதற்கான ஒரு முறையான சிகிச்சை முறையோடு இதை வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றத்தை வந்து பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம், ஸோ இது வந்து யங்ஸ்டர்ஸை வந்து நிறைய பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இதற்கு என்னெல்லாம் காரணங்கள், இதற்கான அறிகுறிகள்லாம் என்ன, இதை சரி செய்யக்கூடிய முறைகள்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
புதுயுகம் நேயர்கள் எல்லாருக்கும் அன்பு வணக்கம். இது குட்டி ஸ்டோரி. நம்ம பொதுவா மற்ற மனிதர்களை பத்தி நிறைய ஜட்ஜ்மெண்ட்ஸ் சொல்லிட்டே இருப்போம். அவங்க நமக்கு நல்ல பரிச்சயமானவங்களாவும் இருப்பாங்க, அல்லது நமக்கு அறிமுகமே இல்லாதவங்களா கூட இருப்பாங்க. சில பேர் ரொம்ப தூரத்துல இருப்பாங்க. அவங்கள பத்தி காதால கேட்டுட்டு அவங்க அப்படிதான்ப்பா, இவங்க இப்படிதான்ப்பா அப்படின்னு நம்ம ரொம்ப தெரிஞ்ச மாதிரி நிறைய பேர்கிட்ட விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஒருத்தரை பத்தி ஜட்ஜ்மெண்ட் பண்றது அப்படிங்கிறது மனிதர்களுக்கு இயல்புலேயே இருக்கக்கூடிய ஒண்ணு. இப்படி கண்ணால பார்த்து காதால கேட்டு ஒரு மனிதரோட பழகினதுக்கு அப்புறமும் கூட தப்பு தப்பா அவங்கள பத்தி ஜட்ஜ்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிற நமக்கு மத்தியில பார்க்கவும் முடியாம அதுக்கு முந்தைய அறிமுகமும் இல்லாத ஒருத்தர் வர்றது இவங்க தான் அப்படின்னு ஜட்ஜ்மெண்ட் பண்றாரு. அதை பத்தின ஒரு குட்டி ஸ்டோரியை தான் இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போறோம்.
ஒரு பெரிய காடு. இந்த காட்டுல ஒரு சின்ன குடிசையில ஒரு முனிவர் வாழ்ந்துட்டு இருந்தார். அவர் ரொம்ப வயசானவர், ரொம்ப தவ வலிமையும் அவருக்கு நிறைய உண்டு. அவர் ஒரு மரத்தடியில உட்காந்து தியானம் பண்ணிட்டே இருந்தாரு. அவரு அந்த காட்டுல அவர் மட்டும்தான் இருந்தாரு. அவருக்கு வேற உதவிகளுக்குன்னா எப்பாவது யாராச்சும் அந்த சின்ன சின்ன பசங்க வந்து வந்து போவாங்க, அவ்வளவுதான். ஆனா முக்கியமான விஷயம் என்னன்னா அவருக்கு பார்வை திறன் கிடையாது. அந்த மாதிரி ஒரு சூழல்ல தன்னந்தனியா ஒரு காட்டுல ஒரு வயது முதிர்ந்தவர் வாழறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் தானே. ஆனாலும் அவர் அவருடைய வாழ்க்கைய ரொம்ப சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டே இருந்தாரு. மனிதர்கள் நிறைய பேர் அவர்கிட்ட வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு, எங்களோட இந்த சூழல் இப்படி இருக்கு, இதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு ஆலோசனைகள்லாம் கேட்பாங்க. எப்ப அவர் தேவையோ அப்ப அந்த கிராமத்துல இருந்து வந்தவங்க எல்லாம் இவரை வந்து சந்திக்கிறதும், அவர் காலில் விழுறதும், அவர்கிட்ட ஆலோசனை கேட்கறதும் இப்படிமா போய்கிட்டே இருந்துச்சு. மனிதர்களுக்கு தேவை இருக்கிற போது யார் தேவைப்படுறாங்களோ அவங்க எவ்வளவு தொலைவுல இருந்தாலும் அவங்கள போய் பார்ப்பாங்க தானே. இப்படித்தான் வாழ்க்கை அவருக்கு போயிட்டு இருந்துச்சு. மனிதர்களுடைய சுயநலம் அவருக்கு தெரிஞ்சாலும் கூட அதை பத்தியெல்லாம் அவர் கவலைப்படவே இல்லை. அவர் தினந்தோறும் எந்திரிக்கிறதும், அவர் வேலைகளை பார்க்கறது, தியானம் பண்றது, இப்படி அவர் போயிட்டே இருந்தது. அது மாதிரி ஒரு நாளைக்கு அவர் அந்த குடிசைக்கு பக்கத்துல ஒரு மரத்தடியில உக்காந்துருந்தாரு. அந்த நேரத்துல அந்த வழியா ஒரு ஆளு வந்தாரு. வந்தவர் இவரை பார்த்து, ஏ கிழவா, இந்த பக்கமா இதுக்கு முந்தி யாராச்சும் போனாங்களா அப்படின்னு கேட்டாரு. இவரு சொன்னாரு, அப்படி யாரும் போகலையேப்பா அப்படின்னு இவர் பதில் சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஆச்சு. திரும்ப ரெண்டாவதா ஒருத்தர் அது வழியா வர ஆரம்பிச்சாரு. வந்தவரு இந்த பெரியவரை பார்த்து, இந்த ஐயாவை பார்த்து, ஐயா பெரியவரே, இது வழியா யாராவது வந்தாங்களா அப்படின்னு. இவர் சொன்னார் பதிலு, இது வழியா வேற யாரும் வந்தாங்களான்னு எனக்கு தெரியாது, ஆனா இதே கேள்வியை கேட்டுக்கிட்டு இதுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்துட்டு போனாரு அப்படின்னு அவர் பதில் சொன்னாரு. ஓஹோ அப்படியா அப்படின்னு கேட்டுட்டு வந்தவர் அப்படியே கிளம்பி போயாச்சு. ரெண்டாவது நபர் வந்துட்டு போனதுக்கு அப்புறமா அப்புறம் சில மணி நேரம் ஆச்சு. வேற ஒருத்தர் குரல் கொடுத்தாரு. அவர் வந்தவர், ஐயா முனிவரே, உங்களை நான் வணக்கம் சொல்றேன், உங்களை நான் வணங்குறேன், இந்த பக்கமா யாராவது வந்தாங்களா அப்படின்னு ரொம்ப பணிவா கேட்டாரு. இப்ப இந்த பெரியவர் சொன்னாரு, மன்னர் பெருமானே வணக்கம், நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டுட்டு, இதுக்கு முன்னாடி ரெண்டு பேர் வந்து இதே கேள்வியை கேட்டுட்டு இந்த பக்கமா போனாங்க அப்படின்னு பதில் சொன்னார். இப்ப ராஜாவுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஏன்னா அவருக்கு இந்த முனிவர் அந்த காட்டுல ரொம்ப காலமா வாழறாரு, அவருக்கு பார்வை திறன் கிடையாது அப்படிங்கறதெல்லாம் தெரியும் தான். இவரு பக்கத்துல வந்து பார்த்தவரு அவரை பார்த்து கேட்டாரு, ஐயா எப்படி கண்டுபிடிச்சீங்க நான் ராஜா தான் அப்படின்னுட்டு அப்படின்னு. இது மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடி ஒருத்தரும் வந்தாரு. அவர் யாரு அப்படின்னா, அவரு துறவி சொல்றாரு, உங்க அமைச்சர் கூட இதுக்கு முன்னாடி வந்தாரு, அவரையும் நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு. அப்படியா, அவர் உங்கள்கிட்ட அறிமுகப்படுத்திக்கிட்டாரா அப்படின்னு.
அறிமுகம்லாம் பண்ணிக்கலாம் இல்ல, இதே கேள்வியை தான் வேற விதமா கேட்டாரு அப்படின்னாரு துறவி. அப்படியானாரு ராஜா. அதுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்தாரு அப்படின்னு. யாரு? உங்க அரண்மனையில வேலை பாக்குற ஒரு வீரன் வந்தாரு அப்படின்னு. அவர் உங்ககிட்ட அறிமுகம் பண்ணாரா? இல்ல. அப்புறம் எப்படி வீரன்னு கண்டுபிடிச்சீங்க அப்படின்னு ராஜா கேட்டாரு. அவர் கேட்ட கேள்வி அதே தொனி, அது என்ன மாதிரியான ஒரு இதுல கேட்டாரு அப்படிங்கிறத வச்சுதான் நான் கண்டுபிடிச்சேன். முதல்ல வந்தவரு, ஏ கிழவா இந்த பக்கம் யாராவது போனாங்களா அப்படின்னு கேட்டாப்ல. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவரை எல்லாருமே அதே மாதிரிதான் மரியாதை கொடுத்து பேசியிருக்காங்க. தனக்கு என்ன மரியாதை கிடைக்குதோ அதை தானே அடுத்தவங்களுக்கு அவங்க கொடுப்பாங்க. அப்போ உங்க அரண்மனையில வேலை செய்யற வீரர்களை யாரும் மதிச்சு பேசுறதே கிடையாது. அவங்கள வந்து வா போன்னு ஒருமையில ஏளனமா அதிகாரமா அப்படிதான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை முதல்ல நீங்க மாத்துங்க அப்படின்னாரு துறவி. ராஜாவுக்கு சுரேல்னுச்சு. அடுத்து சொன்னாரு, அமைச்சர்னு எப்படி கண்டுபிடிச்சீங்க? அவருடைய பேச்சுல கொஞ்சம் அதிகாரம் இருந்தாலும் கூட வயதுக்கு கொடுக்கிற மரியாதையை அவர் கொஞ்சம் கொடுத்தாரு. அதனால அவர் அமைச்சர் தான். ஏன்னா அவருக்கு எனக்கிட்ட இருந்து தகவல் வேணும், தகவல் வேணுங்கிறதுக்காகவாவது அவர் எனக்கு மரியாதை கொடுப்பாருன்னு தெரியும். அதனால ஒரு காரணத்துக்காகவாவது மதிக்கணுமே அப்படின்னு மதிச்சாரு. அப்படி காரண காரியத்தோட செய்யறவருங்கிறதுனால அவர் அமைச்சர் தான்னு முடிவு பண்ணிட்டேன். சரி, நான் ராஜான்னு எப்படி கண்டுபிடிச்சீங்கன்னு முக்கியமான கேள்விக்கு வந்தாரு ராஜா. அப்பதான் அந்த பெரியவர் சொன்னாரு, நான் ரொம்ப தூரத்துல இருந்தே உங்களுடைய அந்த குதிரை குளம்படி சத்தத்தை கேட்டுட்டேன். ஏதோ குதிரை வருது அப்படின்னுட்டு. குதிரை வந்து நின்னது மட்டும் இல்ல, அதுல இருந்து நீங்க குதிச்சு கீழே வந்தீங்க. உங்க கால்ல போட்டிருக்கிற அந்த காலணி பூட்ஸ் இருக்கு இல்லையா, அதோடைய சத்தம் எனக்கு கேட்டுச்சு. அது கிட்டக்க வேற வந்துச்சு. அப்பவே நான் முடிவு பண்ணிட்டேன், குதிரையில வர்றாரு, வந்து இறங்கி நமக்கு கிட்டக்க வர்றாரு அப்படின்னு. நீங்க ரொம்ப பணிவா நான் உங்களுக்கு மரியாதை செலுத்துறேன், வணக்கம் துறவியாரே அப்படின்லாம் சொன்னதை வச்சுக்கிட்டு நீங்க மகாராஜா அப்படிங்கிறத நான் உணர்ந்துகிட்டேன். ஏன்னா எங்கே இருந்து யாருக்கிட்ட எப்படி வேணாலும் தகவல் வரலாம், பயன்படலாம், பயன்படாம போகலாம். ஆனால் அவங்க அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மதிப்பையும் மரியாதையும் கொடுத்தால்தான் அது தலைமை பொறுப்புல இருக்கிறவங்களுக்கு அழகு அப்படிங்கிறத நீங்க உணர்ந்திருக்கிறீங்க. அதனால இப்ப வந்தது நீங்க மன்னர் தான் அப்படின்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு இந்த துறவி சொல்லி முடிச்சாரு. ராஜாவுக்கு பல விஷயங்கள் மனசுக்குள்ள புரிஞ்சிச்சு. தலைமை பண்புனா என்ன, அதிகாரம்னா எந்த அளவுல இருக்கணும், கீழே வேலை செய்யறவங்களை எப்படி நாம நடத்தணும், இது மூணையும் தெரிஞ்சு புரிஞ்சுகிட்ட அந்த மகாராஜா துறவி கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷமா அங்கிருந்து போனாரு. சிந்திக்கலாமா? நன்றி.